ஒரு நபர் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா மாதம் சம்பாரிச்சாலே அவனை கையில் பிடிக்க முடியாது தெரியுமா உங்களுக்கு? அவர் எத்தனை கோடிக்கு அதிபதி, எவ்வளவு இயல்பாக பழகுவார், எவ்வளவு இயல்பாக பேசுவார். சார், குழந்தைய பார்த்துட்டா குழந்தையா மாறிடுறாரு அவர்.
ம்.
சார், நீங்கள் அந்த குழந்தைங்க தோடை பிடிச்சிட்டு ஆட்டுறது, கன்னத்தை பிடிச்சிக்கிறது, முத்தம் கொடுக்குறது, இதெல்லாம் யார் தெரியுமா செய்வா? தன் பிள்ளையிடம் தகப்பனோ தாயோ செய்வாங்க. அவங்க தான் தன் பிள்ளையிடம் குழந்தையாக மாறுவாங்க. ஒரு தலைவன் இந்த குழந்தைகிட்ட பார்த்தோன்னா குழந்தையாக மாறுவது இருக்குல்ல, அந்த தன்மை தான் வந்து மேலும் மேலும் வந்து அவரை வந்து இங்கே தலைவனாக பார்க்காம உறவாக பார்க்க ஆரம்பித்தான். எங்கள் அண்ணன், என் புள்ள, இப்படி தானே ஒவ்வொருத்தரும். இப்போ கூட பாருங்க, எவ்வளோ பிரச்சனை நடந்த பொழுது கூட, ஐயா சாமி நீ களத்துக்கு வாயா, நாங்கள் ஓட்டு போடுறோம், அண்ணா நீ வந்துருன்னு நாங்கள் ஓட்டு போடுறோம், அண்ணா உங்களுக்காக நாங்கள் இருக்கணும், நாங்கள் இருக்கணும், நாங்கள் இருக்கணும்.
கரெக்ட்.
இந்த வார்த்தையை கேட்க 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 பல நபர்களுக்கு அடியில் தீய வச்சு விட்ட மாதிரி இருக்கு. அவனால் கத்தவும் முடியல, பொத்தவும் முடியல, அவனால் உருள்றான் கடந்து இந்த பக்கம் அந்த பக்கம்.
ம்.
என்னடா இப்படி நேசிக்கிறாங்க, இப்படி பேரன்பு கொண்டு நேசிக்கிறாங்க. அந்த கூட்டம் அப்படியே அல அலையா அல அலையா வரக்கூடிய அந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படுகிறது.
ம்.
நம்ம தோத்துட்டோம் தோத்துட்டோம் தோத்துட்டோன்றத ஒருத்தரை வந்து கண்ணுக்கு முன்னாடி காட்டுறாரு.